Hi குட்டீஸ், welcome back to the channel. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன கதை பார்க்க போறோம்னா, ஒரு தி கிளவர் டாட்டாயிஸ்னு ஒரு கதையை பார்க்க போறோம். வாங்க நம்ம கதைக்குள்ள போவோம். ஒரு காட்டுல ஒரு குட்டி டாட்டாயிஸ் எப்போதுமே தன்னுடைய அறிவை வளர்க்க புக்ஸ் ரீட் பண்ணிட்டே இருந்துச்சு. அது தன்னுடைய குட்டி வீட்டுல வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதோட நண்பன் பேர் வந்து பன்னி. பன்னியும் அதே காட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சு. பன்னியும் டாட்டாயிஸும் எப்போதுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா டாட்டாயிஸ் எப்போதுமே தன்னுடைய நாலேஜ வளர்த்துட்டே இருந்துச்சு. நாட்கள் போக போக டாட்டாயிஸோட அறிவு திறமையும் கண்டு மத்த விலங்குகளும் அது கூட நட்பாக பழக ஆரம்பிச்சது. மத்த விலங்குகள்ல சேர்ந்த ஒரு விலங்கு பன்னிட்ட போய், நீயும் டாட்டாயிஸ் கூட தானே இருக்கிற, ஆனா உனக்கே அறிவே இல்லை அப்படின்னு கேட்டுச்சு. இதுல கோபம் வந்த பன்னி டாட்டாயிஸ்க்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சு டாட்டாயிஸ்ட போய் சொல்லும், உனக்கு தெரியுமா, நான் ஒரு மரம் பார்த்தேன், அந்த மரத்துல நிறைய கேரட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். உடனே டாட்டாயிஸ் விழுந்து விழுந்து சிரிக்கும். பன்னிக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஏன்னு தெரியாது. டாட்டாயிஸ் உடனே பன்னியை கூட்டிட்டு போய் காட்டும், கேரட்ஸ் எதுவுமே மரத்துல வராது, கேரட்ஸ் எல்லாம் நிலத்துல விளையக்கூடியது அப்படின்னு. தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைச்சு பன்னி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. ஆனா நம்ம டாட்டாயிஸும் பன்னியும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா அதுக்கப்புறம் அறிவையும் பகிர்ந்து அன்பையும் பகிர்ந்து சந்தோஷமா வாழுவாங்க. மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.